வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பரும் செகண்ட் ட்ரையல் நம்பரும் சரியாக எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. எனக்கு சுத்தமாக வந்து தெரியல. ஓகேங்களா? கேரளா லாட்ரி பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஒன்பது முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸ் அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போல் நம்ம ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஒரு அற்புதமான மாஸ் பண்ணி நம்ம கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி நம்ம ஒன்பதாம் நம்பர் நம்ம கொடுத்ததில் தில்லுக்கு துட்டு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே நம்ம சூப்பராக வந்து ஒன்பதாம் நம்பர் தட்டி தூக்கிட்டோம். ஒன்பதாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு பி போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு. இன்னொரு ஒன்பதாம் நம்பர் நமக்கு சி போர்டில் வந்து சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி டபுள்ஸில் வந்ததுனால பி போர்டும் பாஸு, சி போர்டும் பாஸு. நம்ம பிசி ரெண்டு போர்டுமே அழகாக நம்ம மாசாக தொண்ணூற்றி ஒம்பது நம்ம கொடுத்துட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி பெண்டிங் டார்கெட் கூட பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் ஒன்பதாம் நம்பர் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக வந்து வின் பண்ணிட்டோம். ஒருவேளை நீங்கள் பெண்டிங் டார்கெட்டை பார்த்து பி போர்டில் ஒன்பதாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். ஏன்னா பிசி பெஸ்ட்டு போர்டில் தான் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தேன். அதேமாதிரி பி போர்டில் தான் ஒன்பதாம் நம்பர் டார்கெட் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று வந்து பெண்டிங் நம்பர்ஸ் வந்து டார்கெட் பண்ணியிருந்தோம். result வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஏ போர்டில் வந்து மூணாம் நம்பர் வந்து இருபத்தி ஒம்பது நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து மூணாம் நம்பர் ஓப்பன் ஆகிடுச்சு. நம்ம வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டில் ஒம்பதாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம். முப்பத்தி ஒரு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒம்பதாம் நம்பர் நம்ம சூப்பராக டார்கெட் பண்ண மாதிரியே பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை நீங்கள் பெண்டிங் நம்பர் பார்த்து ஒம்பதாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒம்பதாம் நம்பர் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஆனால் ஒம்பதாம் நம்பர் கூட மேதும் மேட்ச் ஆகாமல் போச்சு. நம்ம நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து வந்தது மூணாம் நம்பர் வந்துருச்சு. மூணாம் நம்பர் எங்கள் கெஸிங்லேயே வரல. ஸோ நம்ம மேட்ச் பண்ணது பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தொம்போது தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணணும். ஓகேங்களா? அதாவது ரெண்டு ஏழு நாலு இந்த நம்பர் கூட தான் நம்ம மேட்ச் பண்ணோம். ஆனால் வந்தது மூணாம் நம்பர் வந்திருக்கு. ஸோ my டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தொம்போது தொண்ணூற்றேழு கொடுத்துருந்தேன். அது வந்து பிசி வந்து மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் நேற்று நம்ம கொடுத்த நம்பர் நாலு அதுக்கு பவர் ஒன்பது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அது இல்லாமல் நமக்கு தில்லுக்கு துட்டாக நான் கொடுக்குறேன், போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும், பிசிலே வரும் அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம இன்றைக்கி தட்டி தூக்கி இருக்கிறோம். நம்ம இன்றைக்கி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு ஒன்பதாம் நம்பர் நமக்கு டபுள்ஸில் வந்ததுனால சி போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். பி போர்டில் நமக்கு சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி பொறுத்த வரையும் பார்த்துட்டுனா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு பி போர்டும் பாஸு, சி போர்டும் பாஸ். அதாவது பிசி அழகாக நம்ம வின்னிங் கொடுத்துட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். இதில் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும் சொல்லியிருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. டபுள்ஸ் வரனால நமக்கு போயிடுச்சு. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இன்றைக்கி பிசி வந்து தொண்ணூற்றி ஒன்பது, நம்ம கொடுத்தது நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு.
இங்கே ஒரு எழுபத்தி ஒன்பது, இங்கே ஒரு தொண்ணூற்றி ஏழு, இங்கே ஒரு இருபத்தி ஒன்பது, இங்கே ஒரு தொண்ணூற்றி ரெண்டு. நம்ம இப்படி கொடுத்துருந்தோம். பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வின்னிங் வந்திருக்கணும். அது வந்து பார்த்துட்டிங்கன்னா டபுள்ஸில் வந்ததுனால இன்றைக்கி வந்து வின்னிங்கே மிஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷய் அறுநூற்றி நாற்பத்தி ஏழு ட்ராக்கோட கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பரை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போர்டில் ரெண்டு வந்து பதினோரு நாள், ஆறு வந்து பதினாறு நாள், சைபர் வந்து இருபது நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள். பி போர்டில் ஒன்று வந்து பதினாறு நாள், ரெண்டு வந்து இருபது நாள், ஆறு வந்து இருபத்தாறு நாள், ஏழு வந்து இருபத்தி ஒரு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பர் அல்லது ஆறாம் நம்பர். சி போர்டில் மூணு வந்து பதிமூணு நாள், நாலு வந்து இருபத்தி ரெண்டு நாள், அஞ்சு வந்து பதினெட்டு நாள், சைபர் வந்து இருபத்தி நாலு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துருவோம். பதினாறு, பதினாலு, பதினெட்டு, எண்பத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி நாலு, அறுபத்தி எட்டு, எண்பத்தி ஆறு, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தாறு, நாற்பத்தெட்டு, எண்பத்தி நாலு, எண்பத்தி மூணு, முப்பத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இது லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் பதினாலு நாற்பத்தி ஒன்று, பதினெட்டு எண்பத்தி ஒன்று, அறுபத்தி நாலு நாற்பத்தாறு, அறுபத்தெட்டு எண்பத்தாறுன்னு கொடுத்துருக்கிறேன். நான் கொடுத்துருக்கிற டார்கெட்டில் உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துக்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது. அப்படி அது வரலன்னா ஒன்றாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று அதுக்கு பவர் ஆறு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறேன். ஸோ வந்து பவரில் மேட்ச் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மேட்ச் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கணக்கில் இப்படி தான் வருது. ஃபார்முலா எடுத்தாலும் இப்படி தான் வருது. எல்லா கணக்குலையும் இப்படி தான் வருது. அதிகப்படியான கணக்கில் எந்த நம்பர் வருதோ அந்த நம்பர் தான் நான் வந்து ஆல் போர்டில் கொடுப்போம். ஸோ ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் ஒன்று ஆறு நம்ம கணக்கில் வருது. இதேமாதிரி ஒன்ஸ் நான் ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் இதே மாதிரியே ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் நாலாம் நம்பர் கிடைச்சிருக்குது, எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது, திரும்பவும் எட்டு. ஸோ இப்படி தான் வருது. உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். எனக்கு வந்து பிசியில் தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் நான் பிசியில் கொடுக்குறேன். இது வந்து ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, formula three digit பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் எட்நூற்றி பதினாறு, எட்நூற்றி பதினாலு, நானூற்றி பதினெட்டு, நானூற்றி எண்பத்தி ஒன்று, எட்நூற்றி அறுபத்தி ஒன்று, எட்நூற்றி அறுபத்தி நாலு, நானூற்றி அறுபத்தெட்டு, நானூற்றி எண்பத்தி ஆறு, எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று, எட்நூற்றி நாற்பத்தாறு, நூற்றி நாற்பத்தெட்டு, நூற்றி எண்பத்தி நாலு, நானூற்றி முப்பத்தெட்டு, நானூற்றி எண்பத்தி மூணுன்னு கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.